இன்னைக்கு கிளைமேட் அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை கடற்கரைக்கு மக்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கிறாங்க, அதுவும் நல்லா இருக்குது. பிரபு என்ன பிள்ளை லைவ் போயிட்டு இருக்கு?
வாங்க. அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நினைச்சேன் செல்லோட வரும்போது நினைச்சேன் லைலா.
பையன் எங்க?
இல்ல அதான்
அந்த ஆள் மெலிஞ்சிட்டான் போல இருக்கு, அப்பா மாதிரி வருவான்.
ஆ மறந்துட்டான்.
ம் சரி. அந்த ரெண்டு ஒன்றும் பிள்ளைகளா?
வேலை இல்லை. ஆமா, இது எங்க அண்ணன் இருக்கமாவா? இது ஆமா, இது குழந்தை இருக்கும்.
சரி சரி, நல்லா இருக்கா இல்லையா?
ஆ நல்லா இருக்கும்.
வெளிநாடு வீட்டுக்கு கிளம்பலையோ? இங்கே தான்
ஒரு வாரத்தில் போவோம். வேலை யாரு கூட?
வேலை இப்போ ஜான்ரோஸ் கூட மண்ணு
அதுதான் ஏதாவது ஒன்று ஓடட்டு வரது ரெண்டு நாள் ஒரு நாள் வந்து
அஞ்சு நாலு நாள் ஒரு நாள் போதும் சொல்லி இந்த இடுப்பு பெயின் இருக்கிறனால.
அது அந்த நேரமே வேலை கூடி ஓட்டிக்கிறதால இப்போ
சரி பிள்ளை, ஓகே. நீ வெளிநாடு போனாலும் என்னோட சேனலை பாரு. என்ன?
இருக்கு ஐஸ்கிரீம்.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். ஆ வேண்டாம் பிள்ளை. அவன் மலேசியா போகிறான், மலேசியாலேருந்து தான் வந்தான்.
ஆ ஆ
ஒரு நாள் வீட்டுக்கு வருவோம் குடும்பத்தோட, ஒரு நாள் வீட்டுக்கு வருவோம் குடும்பத்தோட. இன்னும் வரல, வந்து கொஞ்ச நாள் நின்னாச்சு, இப்போ கிளம்புறான்.
ஆ
நம்ம கூட கையாள் வேலை செய்த பையன் தான், ஆனால் கஷ்டப்பட்ட பையன். சரி போட்டு அது போட்டு அந்த கதையை விடுவோம். அடுத்து அந்த கதையை விடுவோம்.
சுடு, அதை சுடுவோம் சுடுவோம்.
நம்ம இங்கே தனியாக போயிடுவோம். சன்செட் ஆயிட்டு எங்க மேலே போயிடுமா?
இல்லை, இங்க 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 மேல. ஆமா,
கீழே போனால் கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு மேலே ஏறலாம்.
இல்லை வேண்டாம்,
நீ ஏன் விட மாட்ட.
சுடுவோம். ம்.
பொட்டேட்டோ ரோஸ்ட் ரெடி, சூடான பானிபூரி ரெடி, எல்லாம் ரெடி. அங்கே யார் போலீஸ்கார் விசில் அடிக்காரு நிற்காரோ?
வெளியே போலீஸ்.
கடலோர பாதுகாப்பு அங்கே போயிடலாம். இல்லை ரூபா இல்லை இல்லை, அவ அரை கிலோ ஏதாவது நன்னுக்கு வாங்கிட்டு வர சொல்கிறா, சிப்ஸோ காரச்சோவோ.
ஆ
ம் சரி வாங்கிடுவோம். நம்ம கடை என்னத்துக்கு இருக்குது?
இந்த வண்டி வந்து
எந்த வண்டி இது? சும்மா அங்கே இந்த ஏற்றுக்கணும்.
அவியல் வச்சானோ குழம்பு வச்சானோ. இது இதில் இப்போதான்.
அங்கே வர தெரியும்.
நான் இருந்து சரி வராது, அப்படியே லொக்கேஷனாக கேமரா ரவுண்ட் அடிக்கணும். இங்கே என்ன யாரையும் யாரையும் எடுத்த மாதிரி இருக்காது. இல்லை நீ இரு, ஏ ரோஸ்ட் அடியில் கிடக்கும் பார்த்துரு. காலையில் பார்த்தா அங்கே ஃபுல்லாக ரோஸ்டாக தான் கிடக்கு. எப்போ அங்கே
ஓகே. ஆமாம், காலைல பண்ணலாம் அங்கே.
காலையில் வந்து ரெண்டு மணி நேரம்
எத்தனை மணிக்கா? நாலு மணிக்கா?
ஜி ஜி ஆறு டு எட்டரை. வாங்க ஷர்மிளா, வணக்கம் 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 வணக்கம்.
வீடு சார்.
உங்களுக்கும் இந்த அன்பான சகோதரனின் அன்பான மாலை கடந்த வணக்கங்கள்.
அன்னைக்கு கிடக்கு.
Very beautiful, super super, தேங்க்யூமா. வாங்க வாங்க முகமது செல்வ முகமது அண்ணா, வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
இவங்க பெரம்பலூர் மாவட்டம்.
ஆ
வெளிநாட்டிலிருந்து என்னோட பழகிட்டு ஊருக்கு வந்துட்டு திரும்ப வெளிநாடு போயாச்சு.
ஆ
இப்போ வெளிநாடு போன அப்புறம் அங்கேருந்து பேசுகிறாங்க.
இப்போ அங்கே பழக வேண்டியது தானே?
வாங்க பழகலாம்.
ஆ
ம்
ஆ சார் வாங்க.
செல்வ முகமது அண்ணா வணக்கண்ணா. துபாய் நேரம் நான்கு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள். இந்திய நேரப்படி ஆறு மணி பதினோரு நிமிடங்கள். ஓகேவா?